மாலை நேரம். மாரியம்மன் கோவில் கலகலத்தது. கலர் பார்க்கும் விடலையர்களை தவிர்த்து சீனு தனியாக நின்று அம்மனை கும்பிட்டான். கூடவே ரகுவையும் நினைத்து கொண்டான். இம்மாதிரி வேலைகளுக்கு ரகுதான் லாய்க்கு. அவனை எங்கே பார்ப்பது? நாளொரு திருட்டும் பொழுதொரு ஜெயிலுமாய் அலைகிறவன் அவன். அர்ச்சகர் கொடுத்த திருநீற்றை நெற்றியில் இட்டுக்கொண்டே வெளியே வந்தான் சீனு. தூரத்தில் ஆட்டோ ஸ்டாண்ட் ஓரமாய் சீனுவுக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. ரகுதான் நின்றிருந்தான். டே ரகு, உரக்க கூப்பிட்டான். சட்டென முடியை சிலுப்பிக் கொண்டு திரும்பினான் ரகு. டேய் சீனு, நீயா? என்னப்பா என்ன அக்கறையா கூப்பிடுற? ஏதாச்சும் கல்யாணம் காண ஏதாச்சுமா? அட நீ ஒண்ணு அது ஒண்ணுதான் குறைச்சல். உனக்கு என்னப்பா, வேலைக்கு போற, மாசமானா சம்பளம். இங்க பார் ரகு, இந்த காலத்துல சம்பளம் உத்தியோகம் இதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. என் முதலாளிய பாரு, ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கா தான் வியாபாரம் பண்றான். பேங்குக்கு போறதுக்கும் வர்றதுக்கும் தான் என்ன நம்புறான். அனாவசியமா சம்பளத்தை தவிர பைசா கழுவுன தண்ணிய கூட காட்ட மாட்டேங்கிறான். அதனால ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நீ தான் உதவி பண்ணணும். பிளானை பத்தி அப்புறம் பேசுவோம், முதல்ல ஐயர் கடை இட்லியை பத்தி கொஞ்சம் பேசணுமா, போலாமா? கிருஷ்ணா கஃபே காற்று வாங்கியது. உண்மையிலேயே கிளீனர் பையன் ஈக்களை விரட்ட படாத பாடு பட்டு கொண்டிருந்தான். இருவரும் உட்கார்ந்தார்கள். கிருஷ்ண ஐயர் கேட்காமலே சுட சுட இட்லியை இலையில் வைத்தார். ரகு, ஐயரே தொண்டை ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சம் வெந்நீர் கொண்டா என விரட்டினான். இப்ப சொல்லு, நாளைக்கு காலையில ஒரு பார்ட்டிக்கு கொடுக்கறதுக்காக பேங்க்ல 4 லட்சம் எடுத்துட்டு வர போறோம். நானும் டிரைவர் மட்டும்தான் கார்ல போறோம். சாய்பாபா காலனி கோவை பேங்க்ல பணத்தை எடுத்துக்கிட்டு தடாகம் ரோடு வழியா வருவோம். ஜிசிடி தாண்டினதும் ஈ காக்கா கூட அந்த நேரத்துல இருக்காது. திக் ஃபாரஸ்ட், ரெண்டு பக்கமும் கருவேல மரங்கள் தான் நிற்கும். ஆனைக்கட்டி போற பஸ்ஸுகளும் 12 மணிக்கு தான் லாரிகள் எப்பவாச்சும் வரும். அங்க ஒரு சின்ன பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கு பின்னாடி நீ நிக்கணும். காரை நிறுத்திட்டு இறங்குவோம். எதுக்கு? ஒண்ணுமில்ல, ஒண்ணுக்கு போகத்தான். அங்கதான் போறது வழக்கம். ஓஹோ. நாங்க ரெண்டு பேரும் இறங்கி ஜீப்பை திறக்கிறதுக்குள்ள பின்பக்கமா சட்டுன்னு பெட்டியை எடுத்துட்டு ஏதாவது கட்டையால முதல்ல லேசா என் மண்டைய பார்த்து அடி, நான் கீழே விழுந்துடுவேன். முடிஞ்சா அவனையும் ரெண்டு சாத்து சாத்து, அவனும் கீழே விழுந்துடுவான். டைம் பார்த்துட்டு பேங்குக்கு ஃபோன் பண்ணுவாரு. பணத்தை எடுத்தாச்சுன்னா கண்டிப்பா கார் எடுத்துட்டு தேடிட்டு வருவாரு. ஆஸ்பத்திரியில சேர்ப்பாரு, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. நீ பெட்டிய நம்ம ரூம்ல வச்சுட்டு தைரியமா உலா வரலாம். 2 நாள் கழிச்சு டிஸ்சார்ஜ் ஆயிடுவேன். போலீஸ் விசாரணையில என்னை விட டிரைவர் தெளிவா சொல்லுவான். நான் கவலைப்படாம வீடு வந்து சேர்ந்துடுறேன். நைட்டோட நைட்டா மங்களூர் எக்ஸ்பிரஸ்ல வடக்கு எங்கேயாவது கிராமத்துல செட்டில் ஆயிடலாம். தன் திட்டத்தை விஸ்தாரமாய் விளக்கினான் சீனு. நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு என்னவோ இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. நோ நோ, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நாளைக்கு காலையில நீ தயாரா இரு. சீனு புறப்பட்டான். மறுநாள் திட்டப்படி எல்லாமே சரியாக நடந்தது. ஆனாலும் எல்லோரும் அவசரக்காரர்களாய் போய்விட்டதால் கொஞ்சம் எதிர்பார்த்ததுக்கும் அதிகமாகவே நடந்துவிட்டது. திட்டப்படி சீனுவும் டிரைவரும் பணம் 4 லட்சத்தை பெட்டியில் சுமந்து கொண்டு பதட்டப்படாமல் தடாகம் ரோடு சின்ன பாலத்தின் அருகே காரை நிறுத்திவிட்டு இறங்கி முள்வேலி ஓரமாய் ஒதுங்கிய அதே வேளையில் ரகு நல்ல இரும்பு தடியால் மண்டையை பார்த்து நிஜமாகவே இருவரையும் செமத்தியாய் தாக்கினான். நிஜமாகவே இருவரும் மயங்கி விழுந்தனர். இருவரின் மண்டையிலிருந்தும் ரத்தம் லேசாய் எட்டி பார்த்தது. இப்போது ரகு உசாரானான். அவனுடைய திட்டப்படி இன்னும் 2 மைலில் வரும் இடையர்பாலத்தில் பஸ் ஏறி ஆனைக்கட்டி வழியாய் கேரளா சென்று கேரளாவாசி ஆகிவிடுவது என்பது அவன் திட்டம். பெட்டியை தூக்கி கொண்டு கண்மண் தெரியாமல் ஓடினான். அவனுடைய துரதிர்ஷ்டம், அழகேசன் சாலையிலிருந்து மணல் ஏற்றி வந்த லாரி டிரைவர் குடிபோதையில் இவனையே குறிப்பார்த்து சரியாய் மோதி மரத்தோடு சாய்த்துவிட்டு பயத்தில் இறங்கி வந்த வழியே ஓடிவிட்டான். லாரி இடையில் சிக்கிய ரகுவும் பணப்பெட்டியும் ஒரு சேர வாயை பிளந்தனர். பெட்டியில் அடுக்கப்பட்டிருந்த 4 லட்சங்களும் கோவை நகர காற்றுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் அரசின் வனத்துறை கருவேல மரங்களில் போய் உட்கார துவங்கின. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends.